பள்ளி மாணவிகளிடம் தவறாக நடந்து கொண்டதன் புகாரின் திருவள்ளூரில் 2 ஆசிரியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை பகுதியில் உள்ள அரசினர் ஆதிதிராவிடர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இங்கு செவ்வாய்ப்பேட்டை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி மாணவிகளிடம் ஒரு சில ஆசிரியர்கள் பாலியல் ரீதியாக சீண்டியதாக புகார் எழுந்துள்ளது. இதைத் தொடர்ந்து ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜுக்கு புகார்கள் சென்றது. அதைத் தொடர்ந்து கடந்த 1ஆம் தேதியன்று ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் செவ்வாய்ப்பேட்டையில் உள்ள பள்ளிக்கு வந்து திடீர் ஆய்வு மேற்கொண்டு பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகளிடம் தீவிர விசாரணை நடத்தினார். மேலும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நலத்துறையினர் பள்ளியில் பயிலும் மாணவிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நல்ல தொடுதல், கெட்ட தொடுதல் குறித்து விளக்கமாக வகுப்புகள் எடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது அங்கிருந்த சில மாணவிகள் கணித ஆசிரியர் ஜெகசீதன், அறிவியல் ஆசிரியர் பிரேம்குமார் ஆகிய இருவரும் மாணவிகளிடம் தவறாக நடந்து கொண்டதாக புகார் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜுக்கு அறிக்கை பெறப்பட்டதைத் தொடர்ந்து ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் மூலம் இது உறுதி செய்யப்பட்டதைத் தொடர்ந்து 2 ஆசிரியர்களும் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்தது உத்தரவிடப்பட்டுள்ளது.